என்னடி பிரச்சனை உனக்கு?
உன் மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்க? நான் ராப்பகலா கஷ்டப்பட்டு வேலைக்கு போய் இந்த வீட்டு லோனை கட்டியிருக்கேன். லோனு முடிஞ்சதும் இந்த வீடை உங்க அம்மா பேருக்கு ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்கேன்.
எங்க அம்மா பேர்ல இந்த வீட்டை ரெஜிஸ்டர் பண்ணதுல உனக்கு என்னடி பிரச்சனை?
நாளைக்கு உங்க அம்மா உனக்கே தெரியாம பத்திரத்துல கையெழுத்து போட்டு உன் தங்கச்சிக்கு இந்த வீடை கொடுத்துருவாங்க. என்ன பண்ணுவீங்க? தெருவில் நிப்பீங்களா? என்ன யோசிக்கிறீங்க? நீங்க உங்க வீட்டாளுங்களுக்காக தெருவில் கூட நிப்பீங்க. ஏன்னா நீங்க தான் முட்டாளாச்சே. குடும்பம் குடும்பம்னு உங்க குடும்பத்தவே பார்த்துட்டு என்னையும் என்னோட வயிற்றுல வளர குழந்தையும் தெருவில் விடுறதுக்கு தானே இப்பெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க.
எங்க அம்மா ரொம்ப பாவுண்டி. நாங்க வாழ்க்கையில நல்லா இருக்கணும்னு அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. எங்க வீட்டுல பல நாள் சாப்பிட சாப்பாடு கூட இருக்காது. அவ்வளவு ஏன், மாசம் பிறந்தா எங்களால கரெக்டா வாடகை கூட கொடுக்க முடியாது. அவ்வளவு ஏன், நான் சம்பாதிக்க ஆரம்பிக்கிற வரைக்கும் எங்க அம்மா கிட்ட இருந்தது மூணே மூணு புடவை தாண்டி, தெரியுமா?
ஓ, அதுக்கு தான் மாசம் பிறந்த உடனே உங்க அம்மாவுக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு சேலை வாங்கி தரீங்களா? நீங்க இப்ப என்ன பண்றீங்கன்னா, ஒரு நல்ல வக்கீலா பார்த்துட்டு என்ன டைவர்ஸ் பண்ணிருங்க. அப்புறம் உங்க அம்மாவை கூப்பிட்டு வந்துட்டு நீங்களும் உங்க அம்மாவும் சந்தோஷமா இருங்க. நான் போறேன்.
எதுக்கடி இப்ப பைத்தியக்காரி மாதிரி பேசிட்டு இருக்க?
ஆமையா, நான் பைத்தியம்தான். நீ லோனு கட்ட கஷ்டப்படுறதுன்னு தெரிஞ்சதும் உனக்காக நான் கண்ட கண்ட நாய்கிட்ட எல்லாம் போய் கை கட்டி வேலை செஞ்சேன் பாத்தியா? நான் பைத்தியம்தான், பைத்தியம்தான்.
ஏய், உன்னை கல்யாணம் பண்ண பாரு, எல்லாம் என் தலையெழுத்து.
வாங்க, உங்க பையன் ஆஃபீஸ் போயிருக்காரு, ஈவினிங் தான் வருவார்.
நான் உன்னை பார்க்க தாம்மா வந்தேன்.
என்னான்னு சீக்கிரம் சொல்லுங்க, எனக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்கு கிச்சனில்.
இந்த வீட்டை உன் பேர்லேயே மாற்றி எழுதிட்டேன். அந்த பத்திரத்தை கொடுத்துட்டு போகலான் தான் வந்தேன்.
இவ்வளோ நாளாக இல்லாத அறிவு இப்போதான் என் புருஷனுக்கு வந்திருக்கு. அப்புறம் என்ன, வந்த வேலை தான் முடிஞ்சல, சீக்கிரமா போங்க, நான் டோர் லாக் பண்ணணும். இல்லைனா கண்ட கண்ட நாயெல்லாம் வீட்டுக்குள்ளே வந்துடும். கஷ்டப்பட்டு மாதம் ஆனது லோனை கட்டுவோமா, ஆனால் வீடு நம்ம பேரில் இருக்காதான். எந்த குடும்பத்தில் நடக்கும் இப்படிலாம்?
அம்மாடி, நீ பண்ணுறது பேசுறது இதெல்லாம் ரொம்ப தப்புமா. இப்படிலாம் பண்ணால் குடும்பம் நடத்த முடியாது.
நான் இப்படி பேசுறதுக்கு உங்கள் பையன்தான் காரணம். நான் இப்போ பண்ணது உங்களுக்கு வேணாச்சும் தப்பாக தெரியலாம், ஆனால் நாளைக்கு எங்களுக்குன்னு ஒன்றுனா யார் இருக்கா சொல்லுங்க? அவங்கவங்க அவங்கவுங்க குடும்பத்தை மட்டும்தான் பார்ப்பாங்க. அதனால தான் நான் இப்படி பண்ணேன்.
நீ சொல்கிறதெல்லாம் சரிதாம்மா. ஏதாவது ஒன்றுன்னா அவங்கவுங்க அவங்க குடும்பத்தை தான் பார்ப்பாங்க. அதை மீறி தான் அடுத்தவங்கள பார்ப்பாங்க. என் பையன் என் மேலே இருக்க பாசத்தில் இந்த வீட்டை என் பேரில் எழுதி வச்சிட்டான்.
அதுக்காக நீ அவன்கிட்ட டைவர்ஸ் கேட்பியா? இன்னைக்கு காலையில் ஒரு வக்கீலை கூட்டிகிட்டு வந்து அவன் உன்னை டைவர்ஸ் பண்ண போகிறேன்னு சொன்னான் தெரியுமா? உன் கூட வாழ பிடிக்கலன்னு சொல்லி அவன் அலறான். என் புள்ள நல்லா இருக்கணும்னு சொல்லி தான் இவ்வளோ நாளும் நான் கஷ்டப்பட்டேன். இதுக்கப்புறமும் நான் கஷ்டப்பட தயாராக தான் இருக்கேன். ஆனால் என் புள்ளைய நீ கஷ்டப்படுத்திடாதம்மா. வேணா நான் உன் காலில் கூட விழுறேன்.
ஐயோ அத்தை,
அம்மாடி, எனக்கு இந்த காசு பணம், இந்த வீடு இதெல்லாம் எனக்கு ஒன்றும் தேவையில்லம்மா. என் புள்ள சந்தோஷமா இருக்கிறதுக்காக நீ என்னை செத்து போக சொன்னா கூட நான் செத்து போயிடுவேன்.
அத்தை என்னை மன்னிச்சிருங்க அத்தை. இனிமேல் நான் இப்படி நடந்துக்க மாட்டேன். இப்போதான் நான் உங்களோட அன்பை புரிஞ்சுக்கிட்டேன். என்னை மன்னிச்சிருங்க அத்தை.
பரவாயில்லம்மா, இப்போவாது புரிஞ்சுக்கிட்டே. என் பையன் கூட நீ சந்தோஷமா வாழ்ந்தா அதுவே எனக்கு போதும்.